என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
ஐயோ மாரியாத்தா மகாளியாத்தா, நான் என்னதான் பாவம் பண்ணனோ தெரியலையே. இந்த பாவி மனுஷனை கட்டின பாவத்துக்கு இந்த 15 வருஷமா அடுப்படியிலேயே கடந்து சாக வேண்டியதுதான் இருக்குது. எப்படியோ ஒன்று அதையும் இதையும் பண்ணி கடன் உடனே வாங்கி ஒரு ஊட்ட வாங்கி உட்கார்ந்தா மனுஷனுக்கு நிம்மதி இல்லாம பண்ணிட்டு திரியிறாரே இந்த மனுஷன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? சொந்த ஊடு வாசல் இருந்துமே இத்தனை வருஷமா இருந்தும் இல்லாத மாதிரி எப்படியோ ஒரு வழியா ஊட்ட விட்டு வெளியில வந்து அடுத்த வீட்டுல இருந்து அரைக்கஞ்சியும் காக்கஞ்சியும் பகுத்து குடிச்சு மக்களை காப்பாத்தி ஒரு கரை சேர்ற நேரத்துல இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டு திரியிறாரே. பேசாம கூலி வேலைக்கு போயிட்டு இருந்திருந்தாலும் கூட மாசம் 10 ரூபாயை சேர்த்து எப்படியோ கடன் உடனே கட்டியிருக்கலாமாட்டு தெரியுது. பால் கறக்கிறேன், தொழில் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், நம்மளும் சும்மா இருக்க மாட்டாம இந்த மனுஷனை ஊசு பேத்தி அனுப்பிச்சுட்ட பாவத்துக்கு 2 மாசமா கறவை காட்டுக்காரங்களுக்கு காசை கொடுக்கலைன்னா நாளை பின்னி மாறி நம்மளுக்கு பால் கறக்க சொல்லி விடுவாங்க. இவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைச்சும் கூட பார்க்கலையே. ஆண்டவனே, இதெல்லாம் எங்க போய் முடியுமோ தெரியலையே. சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கல்யாணத்தை பண்ணிப்பாரு ஊட்ட கட்டிப்பாருன்னு. இந்த காலத்துல கல்யாணத்தையும் கூட பண்ணி போடலாமாட்டு தெரியுது. ஊட்ட கட்டவும் முடியாது, ஊட்ட வாங்கினோம்னா கடனை கட்டவும் முடியாது. அந்த கதைய இப்படி வந்து நிக்கிறனே, இதெல்லாம் எங்க போய் முடியுமோ தெரியலையே. இந்த மனுஷன் எப்படி பணத்தை புரட்டி அவங்களுக்கெல்லாம் கொடுத்து, ஐயோ ஆண்டவனே, இருக்கிற கடன் பிரச்சனை வத்தாதுன்னு 4 பேர் வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு பணத்தை கொடுனா நான் என்ன பண்ணுவேன்? மீனாட்சி அக்கா, மீனாட்சி அக்கா, மீனாட்சி அக்கா, மீனாட்சி அக்கா, என்னாச்சுக்கா? என்ன காலையிலேயே சோகமா இருக்கிறீங்க? மீனாட்சி அக்கா, அக்கா நான் ருக்கு வந்திருக்கக்கா. என்னது, நான் கூப்பிட்டே இருக்கேன், அக்கா பாட்டுக்கு பேசாம என்னமோ ஓவரா திங்க் பண்ணிட்டே இருக்காங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே. இன்னைக்குன்னு பார்த்து இந்த அம்சாக்காவை இன்னும் காணோம். என்னதான் பண்ணுதோ வீட்டில் தெரியல. நானே லேட்டு, இதில் இன்னும் லேட்டு இந்த அக்கா. இன்னொரு தடவை கூப்பிட்டு பார்ப்போம். மீனாட்சி அக்கா, மீனாட்சி அக்கா, அக்கா. யாரு? ருக்கு, நீயா? வா வா வா. நான் ஆற அக்கா அக்கான்னு கத்துறாங்களேன்னு வார்த்தை. வா ருக்கு. என்னக்கா நீங்க காலையிலேயே இப்படி ஃபீஸ் போன பல்பு மாதிரி உட்காந்துருக்கீங்க? என்னாச்சு மீனாட்சி அக்கா? நான் வந்து இவ்வளோ தடவை மீனாட்சி அக்கா மீனாட்சி அக்கான்னு கூப்பிடுறேன், அதுவும் வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துருக்கேன், உங்களுக்கு கண்ணு தெரியலையா அக்கா? என்னக்கா ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை உள்ள, நைட்டெல்லாம் தலைவலி தூங்கல, அதனால தான் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்க்கா என்னாச்சு? நீங்கள் நேற்று நல்லா தானே இருந்தீங்க? அக்கா ரொம்ப தலைவலிச்சதுன்னா நீங்கள் போய் படுத்துக்கோங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சிடுறேக்கா. தள்ளுங்க தள்ளுங்க. இந்த அம்சா இருக்கும்போது யாருக்கு என்னாச்சு? அப்பாடா அக்கா வந்துட்டீங்களா? அக்கா இங்க பாருங்க, மீனாட்சி அக்காவுக்கு உடம்பு சரியில்லையாம்மா. நான் வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டுருக்கேன், நான் கூப்பிடுறது கூட காது கேட்காம உட்காந்துட்டு இருக்காங்கக்கா. என்னாச்சுன்னு கொஞ்சம் நீங்களே கேளுங்க. மீனாட்சி அக்கா என்னாச்சு? உடம்பெல்லாம் சூடாக்குற மாதிரி இருக்குதா? இல்லையே, உடம்பெல்லாம் நல்லா குளு குளுன்னு தானே இருக்குது. அப்புறம் என்னாச்சு மீனாட்சி அக்கா? என்னக்கா என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஏன்க்கா ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறீங்க? ருக்கு சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறான், ஆனால் உங்களை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியலையே. மனசுக்குள்ள என்னவோ கவலை. இந்த அம்சா இருக்கும்போது என்ன கவலை? சொல்லுங்க சொல்லுங்க. ஆட நீ வேற ஏன் அம்சு வெடியால வாயை புடுங்கிட்டு பேசாம வேலை பாருங்க. அக்கா நான் வேலைத்தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அக்கா உங்களை பார்க்கறத விட எங்களுக்கு வேற எந்த வேலையும் முக்கியமான வேலை இல்லைக்கா. அக்கா பேசாம சொல்லுங்க, என்ன பிரச்சனை? ஆமா மீனாட்சி அக்கா, என்னக்கா உங்களுக்கு கவலை? உங்க முகத்தை பார்த்தா ரொம்ப வாடி போய் கிடக்குது. இந்த மாதிரி நாங்கள் உங்களை பார்த்ததே இல்லை. என்னக்கா ஆச்சு? எதா இருந்தாலும் சொல்லுங்கக்கா. மீனாட்சி அக்கா என்ன விடவாக்கா, என்னை பாருக்கா, காலையில எந்திரிச்சு இங்க வர்றதுக்குள்ளேயும் அப்பப்பப்பப்பா என் மண்டையே உருண்டு மாட்டேக்குது. அந்த கிழவிகிட்ட இருந்து தப்பிச்சு நான் வரலையாக்கா? அக்கா உங்களுக்கு என்னக்கா கவலை? பேசாம என்னன்னு முதல்ல சொல்லுங்கக்கா. அட போ அம்சு, வாழ்க்கையில நடக்கிற ஒரு ஒரு பிரச்சனையும் பார்க்கும்போது இந்த மாமியாக்காரிக பிரச்சனை எத்தனையோ பரவாயில்ல. அடப்போ, அவளுக்கு தெரிஞ்சது அத்தனை தானே தூக்கி போட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாமாட்டு தெரியுது. என்னக்கா சொல்றீங்க? மாமியாக்காரி பிரச்சனையை விட உங்களுக்கு என்ன பிரச்சனை? அக்கா இப்படி சொன்ன ஒரே ஆள் நீங்க தான்க்கா. அக்கா அப்படி என்னக்கா பிரச்சனை? தயவு செஞ்சு சொல்லிருங்கக்கா. அதானே எனக்கே ஒன்றும் புரியல மீனாட்சி அக்கா. வீடு வாங்கி நம்ம வேலையெல்லாம் ஆரம்பிச்சு சந்தோஷமா இருக்கிற நேரத்துல என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஊடு வாங்குது ஊடு. அட போ பிள்ளைகள, பேசாம அரை கஞ்சியும் கா கஞ்சியும் குடிச்சாலுமே வாடகை வீட்டுல இருந்துட்டா நிம்மதியா இருந்துக்கலாம் போல இருக்குது. இந்த ஊடு வாங்குற, அதை வாங்குற, இதை வாங்குறேன்னு எல்லாம் வாங்கி கடன் உடனே கட்டுறதுக்குள்ள அடி வயிறு காணாம போயிட மாட்டேக்குது என்ற ஈரக்கொலையே நடுங்குது உள்ளைகளா.
மீனாட்சி அக்கா, என்னக்கா சொல்றீங்க? அப்படி என்னக்கா பிரச்சனை? ஏக்கா, நம்ம கடையும் இப்போ நல்லா தான் ஓடுது. எப்படியும் இதில் 10 ரூபா அண்ணனும் பால் எடுக்கிறாங்க, அதில் 10 ரூபா. எப்படியோ ஒரு மாதம் மாதம் ஒரு அஞ்சோ பத்தோ கடனை கட்ட முடியாமல் போயிருதாக்கா. இப்போ ஏக்கா இப்படி புலம்பிட்டு இருக்கிறீங்க?
பால் எடுத்து பாலா போச்சு, நான் பாடையில போயிருவோம் போல தெரியுது பிள்ளைகளா.
ஐயோ அக்கா, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க நீங்க? என்னக்கா ஆச்சு? முதல்ல என்ன பிரச்சனைன்னு இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? அதானே, என்னக்கா நீங்க வாட்டுக்கு என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறீங்க. இப்ப பேசாம உங்க பிரச்சனை என்னன்னு சொல்றீங்களா இல்லையா?
பால் கறக்கிறேன் பால் கறக்கிறேன்னு 2 மாசமா கறவை காட்டுக்காரங்களுக்கு பால் பணத்தை கொடுக்காம இழுத்தடிச்சா நாளையும் பின்னியும் யாரு நம்மளை நம்பி பால் கறந்துக்க சொல்லி விடுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். விலைவாசி விற்கிற விலைக்கு அட சாமி, தவிடு வாங்கி போட்டு புண்ணாக்கு வாங்கி போட்டு மாட்டுகளுக்கு தீவனம் போட்டு அவிகனா அதையும் மேய்ச்சி கட்டி சாணி வளைச்சு மல்லு கறந்து அவிகனா செலவு இல்லையா? யார் ஒத்துக்குவாங்க இந்த பால் விற்கிற விலைக்கு? நீங்களே யோசிச்சு பாருங்க. நாளையும் பின்னியும் எல்லாத்து மூஞ்சிலையும் எப்படி முழிக்கிறது? இப்பவே எல்லாரும் பணத்தை கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ நம் முகத்துக்காக இத்தனை நாளாக கேட்காம விட்டுருக்குறாங்க. பாவி மனுஷன் இன்னும் பணத்தை கொடுக்கலினா யார் ஒத்துக்குவாங்க? 5 ரூபாயா 10 ரூபாயா 50,000 ரூபாய் கேட்குறாரு பிள்ளைகளா. நான் எங்க போகட்டு?
அடியாத்தி, நம்ம அண்ணனா? இது என்னால நம்பவே முடியலையே. 2 மாசமாவா காசு கொடுக்காம இருக்கிறாரு? அக்கா, அவர் பால் எடுத்து லைனுக்கெல்லாம் ஊத்துறாரு, சொசைட்டிக்கு ஊத்துறாரு. அப்ப அந்த பணத்தை எல்லாம் என்னக்கா பண்ணினாரு? எனக்கு ஒண்ணுமே புரியல அக்கா. ஐயோ, இப்படியெல்லாம் பண்ணுனா நாளை பின்னும் யாருக்கா பால் கறக்க சொல்லி விடுவாங்க? அக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எனக்கு இந்த ஒண்ணுமே விளங்கல. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க வாக்கல. 2 மாசமா இந்த மனுஷன் இந்த வேலை பண்ணி போட்டு இப்ப கடைசியில வந்து பணத்தை கேட்டா நான் எங்க போகட்டு? இப்படி பண்ணிட்டு திரிஞ்சா எப்படி குடும்பம் கொண்டு வந்து சேர்த்துறது? கேட்டா பணத்தெல்லாம் லோன் கட்டிட்டேன்னு தாராளமா சொல்றாரு பிள்ளைகளா. நான் என்ன பண்ணிட்டு எப்படி இந்த மனுஷன் இப்படி பண்ணினாருன்னே எனக்கு புரியல. நான் என்னை நம்பி வந்து கேட்குறாரு. நான் என்ன பெரிய பெரிய ஹோட்டலா வச்சு நடத்துறேன்? நம்ம வாங்குற அஞ்சம் பத்து மேதும் இந்த பிள்ளைகளுக்கு காய் வாங்குறதுக்கும் பழங்க வாங்குறதுக்கும் மூட்டு செலவு தேக்க வடக்கு செலவு சமாளிக்கிறதுக்கே சரியா இருக்குது. என்கிட்ட வந்து பணம் கேட்டா நான் எங்க போகட்டு பிள்ளைகளா?
மீனாட்சி அக்கா, என்னக்கா இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. அண்ணன் இப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாரேக்கா.
10 ரூபா கையில் வாங்கின உடனே என்ன பண்ணோன்னு ஏது பண்ணோன்னு தெரியாம ஆடி போட்டாரு மனுஷன். எல்லாம் உன்னை பேசி எனத்துக்காக போகுது. எப்படியோ கொடுக்கறதையெல்லாம் கொடுத்து போட்டு பிரச்சனை இல்லாமல் வந்து சேர்ந்தா போது. நாலு பேர் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு கேட்டா என்னால் அந்த அசிங்கத்தை தாங்க முடியாது. கடவுளே, இதெல்லாம் ஏன் தான் நடக்குதுன்னே எனக்கு புரியல.
மீனாட்சி அக்கா, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கக்கா. அண்ணன் ஏதாவது பண்ணி கண்டிப்பாக அந்த கடனையெல்லாம் திருப்பி கொடுத்துருவாருக்கா. அண்ணன் வேற ஏதாவது நினச்சிருக்கு, அது அண்ணனுக்கே தெரியாமல் தப்பாக போய் முடிஞ்சிருக்குக்கா. அண்ணன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணவே மாட்டாரேக்கா. கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று இருக்குக்கா. நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அண்ணன் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிருவாரு. வேணா பாருங்கக்கா.
ஆமாம் மீனாட்சி அக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அண்ணன் இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிடுவாரு. அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குக்கா. எப்படியோ ஒன்று, நாலு பேர் வந்து அசிங்கமாக பேசாமல் இருந்தாங்கன்னா சரி. இத்தனை காலத்துக்கும் பிற்பாடு ஒரு ஊட்ட வாங்கி வந்து உட்காந்து இந்த மனுஷன் இப்படி பண்ணுனா இது எப்படித்தே மனுஷன் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னாலேயே முடியல.
அக்கா விடுங்கக்கா, இதுவும் நல்லதுக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்படியெல்லாம் நடக்குது. அக்கா எல்லாம் நல்லதாகவே நடக்குக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா. இவ்வளோ சீக்கிரம் வீட்டுட்டு வெளியில் வந்து.
ஆமாம் மீனாட்சி அக்கா, அக்கா சொல்கிற மாதிரி நம்மளுக்கு கண்ணு பட்டுருச்சுன்னு நினைக்கிறேக்கா. அதுதான் இப்படியெல்லாம் நடக்குது. நம்ம இவ்வளோ சீக்கிரமாக மூணு பேரும் சேர்ந்து கடை ஓப்பன் பண்ணிட்டோம். நீங்கள் வீடு வாங்கி சந்தோஷமாக வந்துட்டீங்கல்லக்கா. அதனால எல்லாத்து கண்ணும் நம்ம மேலேயே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேக்கா.
டேய் செல்லத்துரை, வாடா வெளியில. டேய் செல்லத்துரை, கூப்பிடுறது காது கேட்கல, வெளியில வாடா.
ஐயோ, இது அந்த அம்மா செல்வியோட குரலாட்ட தெரியுதே. ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
மீனாட்சி அக்கா, அண்ணன் இன்னும் வீட்டுக்கு வரலையேக்கா.
மீனாட்சி அக்கா, நீங்கள் எதுக்கு பயப்படாதீங்கக்கா. நான் வெளியில் போய் யாரும் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடுறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
அடியை மீனாட்சி, டேய் செல்லத்துரை, ஒழுங்கு மரியாதையாக வெளியில வந்துருங்க, இல்லை நடக்கிறதே வேற.
ஓ போச்சு போச்சு, இது அந்த அம்மாலேத. இன்னைக்கு என்னென்ன நடக்குமோ தெரியல. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் தவமா தவம் இருந்தனோ, எல்லாம் நடக்குதே. இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ? பாவி மனசு அவர் வாட்டுக்கு எங்கேயோ போயிட்டாரு. இன்னும் ஊடு வந்திருக்கிறாரான்னு வாரு. இந்நேரமா பால் ஊத்திட்டு வர்றதுக்கு. ஐயோ முருகா.
அக்கா, இப்போ என்னக்கா பண்ணுறது? மீனாட்சி அக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வெளியில் வராதீங்கக்கா. முடிஞ்ச வரைக்கும் நானே போய் சமாளிக்கிறதுக்கு பார்க்குறேன். சொன்னால் கேளுங்கக்கா. நீங்கள் இங்கேயே இருங்க, நான் இப்போ வந்துடுறேன். அக்கா, நானும் வரேன்க்கா. சரி ருக்கு, வா. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே பேசி சமாளிக்க பார்ப்போம். வா ருக்கு.